அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோயில் பல அற்புதங்களுக்கு பெயர் பெற்றது. இந்த கோவில் இந்தியாவில் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் பிரசித்தி பெற்ற புனித யாத்திரைகளில் ஒன்றாகும். விஷ்ணுவின் அவதாரம் என்று நம்பப்படும் வெங்கடேச பெருமாளுக்கு இந்த கோவில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இக்கோயில் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இக்கோயில் கலியுகத்தின் வைகுண்டம் என அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலை பற்றி பல புராண கதைகள் இருந்தாலும் வெங்கடேஸ்வரரின் மூடிய கண்கள் ஒரு சுவாரஸ்யமானது. அந்த வகையில் திருப்பதி ஏழுமலையானின் முகம் ஏன் நாமத்தால் மறைக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். வெங்கடேஸ்வர சுவாமி துன்பத்திலிருந்து உயிரினங்களை காப்பாற்றுவதற்காக பூமியில் தங்கியிருப்பதாக நம்பப்படுகிறது. ஏழுமலையானை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு சிலையின் கண்கள் எப்போதும் மூடியிருப்பது பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். ஏழுமலையானின் கண்கள் தீவிரமான சக்தியை கொண்டிருப்பதால் அதன் சக்தியை நேரடியாக எதிர்கொள்ள முடியாது. பக்தர்கள் பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்க கண்கள் நாமத்தாலும் சந்தனத்தாலும் எப்போதும் மூடப்பட்டிருக்கும். ஆனால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கண்கள் சிறிதாக இருப்பதால் முகமூடி நகர்த்தப்படுகிறது. அப்போது பக்தர்கள் ஏழுமலையானின் கண்களை பார்க்க முடியும். இந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையானோட முகம் ஏன் நாமத்தால் மூடப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றி பார்த்தோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.